ஒரு ஐந்து கருத்துக்களை சொல்லி விடைபெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் முதலில் ஒரு பதிவு ஏற்படுத்தியதே வரலாறு என்று நினைக்கிறேன் வேண்டும் என்பது என்ன ஒரு குடும்பத்துக்கு பதிவு வேண்டும் தனி மனிதனுக்கு பதிவு வேண்டும் வரலாற்றுக்கு பதிவு வேண்டும் இந்த பதிவு என்ன தெரியுமா இயக்கத்தின் பதிவு பாலு என்ற தனி மனிதனில் பட்டு இயக்கத்தின் மொத்த வரலாறும் விரிவடைகிறது என்பதுதான் இந்த பாதை மாறா பயணத்தினுடைய வெற்றி என்று கருதுகிறேன் இருக்கிறது அப்படி கடத்தப்படுவதற்கு எது வேண்டும் தெரியுமா மொழியின் துணை கொண்ட பதிவு இந்த மொழியின் துணை கொண்ட பதிவு இல்லாமல் ஒரு நாகரிகம் ஒரு வரலாறு ஒரு கலை அடுத்த ஜெனரேஷனுக்கு கடத்தப்பட முடியாது கடத்துகிறார் அண்ணன் பாலு அவர்கள் இந்த நூலில் முதலமைச்சர் அழகாக பதிவு செய்திருக்கிற ஒரு விஷயத்தை இந்த மன்றத்திற்கு நான் சொல்லிச் செல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் அவருடைய போர்க்குணம் பாலு என்று சொன்னவுடன் என்னை உறக்கத்தில் எழுப்பி கேட்டாலும் ஒரு சிங்கம் நடந்து வருகிறது ஒரு உறுதியான யானை நடந்து வருகிறது கழகத்துக்காக தன் கையை வெட்டி கொடுக்க துணிந்த ஒரு துணிச்சலர் வந்திருக்கிறான் தலைமைக்காக தன் அலையை அறிந்து தர சித்தமாக இருக்கிற ஒரு மாவீரன் வந்திருக்கிறான் என்று எனக்கு தோன்றுகிறது மிசா ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஒரு இளைஞன் திருமணமாகி தன்னுடைய முதலிரவை கூட முற்றிலும் முடிக்காத ஒரு இளைஞன் வந்து கொண்டிருக்கிறான் கைது செய்வதற்கு காவலர்கள் காத்திருக்கிறார்கள் தலைவர் சொல்கிறார் வா மகனே செருமுறை நோக்கி என்று நெற்றியிலே முத்தமிட்டு அனுப்பி வைக்கிறார் வெளியே வந்தால் காவல்துறையின் வாகனம் காத்திருக்கிறது காவல்துறையின் வாகனத்தில் அந்த இளைஞர் ஏறி உட்காருகிறார் அந்த காவல்துறை வாகனம் ஒரு அங்குலம் நகருவதற்கு இடமில்லாமல் தமிழ் தளபதிகள் தரையில் கிடக்கிறார்கள் ஒரு ஆயிரம் பேர் மிசா கைதியான அந்த இளைஞனை கடத்துவதற்கு விடாமல் காவல் காத்து நிற்கிறார்கள் அந்த வாகனத்தினுடைய கார் சக்கரத்தின் அடியில் நூறு கால்கள் இது கடந்தால் இந்த நூறு கால்களை கடந்துதான் தான் உன் ஒரு அங்குலம் நகர வேண்டும் என்று தலைவனுடைய தளபதியை காப்பதற்கு ஆயிரம் தளபதிகளை கொண்டு வந்த தழகத்தன் நம்முடைய நம்முடைய பாலு அவர்கள் அதை எழுதி எழுதி இன்னும் ஆயிரம் பேர் வரலாம் இன்னும் தளபதி அவர்களுக்கு நெஞ்சில் மறக்க முடியாத நினைவு ஒன்று உண்டு என்றால் அந்த மிசா அந்த மிசாவில் மறக்க முடியாத முதல் முதல் நினைவு நிகழ்வு காவல்துறை வாகனத்தை தடுத்து நிறுத்திய தளபதி இவர் தான் இது எப்படி வந்தது திராவிட இயக்கத்துக்கு இந்த போர்க்குடம் பாலுவிடம் இருந்து வந்ததா இல்லை பெரியாரிடம் இருந்து வந்தது அண்ணாவிடம் இருந்து வந்தது கலையிடம் இருந்து வந்தது இயக்கத்தின் வரலாற்றில் இருந்து வந்தது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டில் ஒரு சம்பவம் சொல்லுகிறேன் ஆயிரத்து தொள்ளாயிரம் மன்னிக்க வேண்டும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு கழகம் தொடங்குவதற்கு ஓராண்டு முன்பு திராவிடர் கழகத்தில் இருந்த பொழுது ராஜாஜி கவர்னர் ஜெனரல் ஆகி மயிலாப்பூருக்கு வருகிறார் அவருக்கு கருப்பு கொடி காட்ட வேண்டும் என்று ஒரு இயக்கம் துடித்து நிற்கிறது இளைஞர்கள் துடித்து நிற்கிறார்கள் அப்போது இருந்த டிசி குழந்தை வேலு வித்யா சாகர் என்ற மிசா தந்தை குழந்தை சட்டை வேட்டி உள்ளாடை எல்லாவற்றையும் வந்து சோதனை செய்து அனுப்புகிறார் கருப்பு துணி எதுவும் இருந்து விடக்கூடாது எதுவும் இல்லை யாரிடமும் கருப்பு துணி இல்லை கவர்னர் ஜெனரல் பேச எழுகிறார் மரங்களில் இருந்து கருப்புகள் பறக்கின்றன மரங்களில் இருக்கிற தோழர்கள் கருப்பை பறக்க விடுகிறார்கள் கருப்பு துணிகள் அல்ல கருப்பு கருப்பு காகிதங்கள் அல்ல கை பிடித்து வைத்திருந்த காகங்களை சட்டைக்குள் வரைத்து வைத்திருந்து அந்த காகங்களை அந்த மயிலாப்பூரில் பறக்கவிட்டு இதுதான் உயிருள்ள கருப்பு குடி என்று காட்டியவன் திராவிட இயக்கத்து இளைஞர் அந்த வழி வந்தவர் சிபிசிஏடி அலுவலகத்துக்குள் சென்று அந்த ஓப்பன் த டோர் நான் ஹாலிவுட்டுக்கு சென்று ஒரு படம் எடுப்பதற்கு எனக்கு வாய்ப்பு வந்தால் நான் அதற்கு பதிவு செய்ய போகிற தலைப்பு ஓப்பன் த டோர் அந்த கம்பீரமும் அந்த உயரமும் அந்த அழகும் அது இவருக்கு கிடைத்தது நண்பர்களே காணொலி காணொலியில் பிரதமரோடு உரையாடுகிறார் நம்முடைய மாண்பமை பிரதமர் மோடி அவர்களோடு உரையாடுகிறார் உரையாடுகிற போது அச்சமில்லை இல்லை அச்சம் இல்லை அச்சம் என்பதில்லையே உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே பிரதமர் அவர்களே நாங்கள் கேட்ட தொகை என்ன கொரோனாவுக்கு நாங்கள் கேட்டது ஒன்பதாயிரம் கோடி நீங்கள் ஒதுக்கி இருப்பது ஐநூத்தி பத்து கோடி ஒன்பதாயிரம் கோடி கேட்கிறோம் ஐநூத்து பத்து கோடி கொடுக்கிறீர்கள் எத்தனை கொரோனாவை எதிர்த்து நாங்கள் போராடுவது எங்க ஊர்ல ரொம்ப முக்கியமானது எள்ளு மாவு இடிப்போம் இந்த மத்தைமார்கள் மாமிமார்கள் எடுப்பார் இடிப்பார்கள் கேழ்வரகு அதை அவிச்சு அதை உரல்ல போட்டு அது மேல ஒரு கால்படி எள்ள கொட்டிட்டு எள்ளு மேல ஒரு வெள்ளத்தை போட்டு இடிப்பாங்க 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 அது பஸ்பமாகற வரைக்கும் அந்த எண் எள்ளிலிருந்து எண்ணெய் வெளிப்பட்டு அந்த எண்ணெய் கேழ்வரகில் கலந்து அந்த கேழ்வரகும் அந்த எண்ணெயும் கலந்து வெள்ளத்தில் சேர்ந்து அது ஒரு அற்புதமான தமிழ்நாட்டின் ஆதி இனிப்பாக அது வருகிற வரைக்கும் இடிச்சுக்கிட்டு இருப்பாங்க இடித்த பிறகு அவ எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடுவாங்க இடிச்ச பொம்பளை கூலிக்காரி பாவம் அம்மா எனக்கும்பா சொல்லுவாங்க சில பெண்கள் உரல்ல ஒட்டி இருக்குல்ல அது உனக்கு என் மகனுக்கு உலக்கையில ஒட்டி இருக்குல்ல அது ஓ மகனுக்கு இதுதான் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் உள்ள உறவு இந்த ஊரல் உலக்கை மாவு இதுதான் இடித்தவள் பட்டினி கிடக்கிறாள் எடுத்தவள் கொண்டாடுகிறாள் இதுதான் இது இதுக்கு தவிர போறாரு நான் கேட்கறது கோடி தொள்ளாயிரம் கோடி ஒன்பதாயிரம் கோடி வேண்டும் என்று போராடுகிற உள்ளம் நண்பர்களே ஒரு முக்கியமான செய்தி ஒரு மனிதன் தோல்வியை எப்படி எடுத்துக் கொள்கிறார் என்பதுதான் அவன் நீங்க ஒரு கணக்கு போட்டு பாருங்க நான் சொல்றேன் மன்னிக்க வேண்டும் நீங்கள் என்னை ரெண்டு நிமிடங்கள் கூடுதலாக எடுத்துக் கொள்வதற்காக இந்த ஒட்டுமொத்த மன்றம் மன்னிக்க வேண்டும் ஒரு மனிதன் யார் என்று நான் கருதுவேன் தெரியுமா அவன் எந்த துறையில் அவன் சாப்பிடுகிறானோ எது அவனுக்கு புகழ் கொடுக்கிறதோ எது அவனுக்கு தொழில் தருகிறதோ எதனால் அவன் சமூக மதிப்பு பெறுகிறானோ அதை கழி சுத்தமாக கழிச்சிரு மிச்சம் என்ன வருகிறதோ அதுதான் அவன் கட்சியை கழித்த பிறகு நீங்கள் யார் அமைச்சரை கழித்த பிறகு நீங்கள் யார் பணத்தை கழித்த பிறகு நீங்கள் யார் சிறைத்துறையை கழித்த பிறகு நான் யார் தமிழை கழித்த பிறகு நான் யார் அதுதான் நான் என்று நினைப்பேன் தோல்வி தோல்வித்தான் வெற்றியை கழித்த பிறகு நீ யார் இதான் வாழ்க்கை இதான் இமேஜ் பிம்பம் என்பது எவ்வளவு பெரிய சேது சமுத்திரம் மொத்தம் ஒதுக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி நானூத்தி இருபத்தி ஏழு கோடி ரூபா கொஞ்சம் செலவழிச்சாச்சு அதன் பிறகு ஒரு மனிதர் நினைச்சிருப்பார் பாலு இந்த திட்டம் மட்டும் அண்ணாவின் கனவை நினவாக்கிறேன் கலைஞர் கனவை நினவாக்கிறேன் தமிழ்நாட்டில் சேது சமுத்திரம் உள்ள வரைக்கும் ஓர் ஓரத்தில் பாலு சமுத்திரம் இருக்கும் என்று நினைத்திருப்பார் அல்லவா அந்த கனவு உடைஞ்சு போச்சு மனுஷன் கலங்கினாரா அண்ணா வெறும் ஐம்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் தான் ஜெயிச்சாங்க அறுபத்தி ரெண்டு தேர்தல் அவர் மட்டும் ஜெயிக்கல தலைவன் ஜெயிக்கல தோல்வி காஞ்சிபுரத்தில் அவரால் உருவாக்கப்பட்ட ஐம்பது பேர் சட்டமன்றத்துக்கு போறாங்க கழக தொண்டன் அழுகிறான் சட்டமன்ற உறுப்பினர்கள் அழுகிறார்கள் வீடு எழுகிறார் நாடு எழுகிறது அண்ணா சொன்னார் தோல்வியை எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் தெரியுமா எழுதுறார் அண்ணா ஐரோப்பாவில எழுதுறாவில் இஸ்லாமியர்களுக்கும் ஒரு போர் கிறிஸ்தவர்களின் தலைவன் இஸ்லாமியர்களின் தலைவன் சாலடி போருக்கு நோக்கம் தெரியுமா பிறந்த ஜெருசலம் நகரத்துக்குள் இந்த கிரித்தவர்கள் நுழைய அனுமதி வேண்டும் அனுமதிக்கல இஸ்லாமியர்கள் கையில் இருக்குது அனுமதிக்கல சண்ட நடக்குது கடைசியில சண்டை ஒரு முடிவுக்கு வருகிறது என்ன ஒப்பந்தத்தோடு தெரியுமா கிறிஸ்தவர்கள் வரலாம் அவர்களின் தலைவன் சண்டையிட்டானோ இலட்சியவாதிகளின் உன்னதமோ அவன் வரக்கூடாது மற்ற கிறிஸ்தவர்கள் வரலாம் தலைவன் ரிச்சர்டு வெளியே நின்றது போல் கிறிஸ்தவர்களின் அணிவகுப்பு மட்டும் ஜெருசலேம் நகரத்துக்குள் சென்றது போல் நான் வெளியே நிற்கிறேன் என் தம்பிகள் சட்டமன்றத்துக்குள் செல்கிறார்கள் நான் அவர்களை வாழ்த்தி கொண்டிருக்கிறேன் என் படை அணிவகுப்பு செல்வது கண்டு நான் மகிழ்கிறேன் இப்படி வரலாற்றை எடுத்துக்கொண்டு தோல்வியை எப்படி நியாயப்படுத்தி அதை பெருமைப்படுத்தியவர் அண்ணா அந்த தோல்வியிலிருந்து அவருக்கு கலங்கவே இல்லை நண்பர்களே இறுதியாக ஒரு சொல் நம்ம வான் யூனு சிங்கப்பூர் பிரதமர் இருந்தார்ல அவர்கிட்ட போனாங்க போய் கேட்டார்கள் அமைச்சர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் உங்களுக்கு சிங்கப்பூரில் ஒரு நினைவு சின்னம் அமைக்க வேண்டும் அதற்காக சிங்கப்பூரில் நினைவு சின்னம் எனக்கா என்ன நினைவு சின்னம் ஒரு நூலகம் ஒரு நினைவு மண்டபம் ஒரு விளையாட்டு அரங்கம் ஒரு மாபெரும் ஒரு மேடையில் அவங்க சிந்திக்கிறாங்க பாருங்க நூறு குதிரைகள் மேடையில் வந்து நிற்கணும் அப்படி கலையரங்கும் கட்ட வேண்டும் என்று அவர்கள் கருதுகிறார்கள் எனக்கு சென்னையில் தான் பேசுறதுக்கு ஒரு ஐயாயிரம் பேர் உட்காருவதற்கு மண்டபம் இல்லை ஏழாயிரத்து ஐநூறு பேர் உட்காருவதற்கு மண்டபம் இல்லை ஒரு நாடக மேல்நாட்டில் போட்டா நூறு குதிரைகள் இருபது யானைகள் மேடைக்கு வந்துட்டு போகும் உயிர்ப்பாக சிலிர்ப்பாக உண்மையாக நிஜமாக அப்படி வரணும் நம்ம பதினஞ்சாவது சேர் போட்டா கொஞ்சம் பயமா இருக்க நம்ம ஊர்ல மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நானும் சொல்ல போகிறேன் நீங்களும் சொல்லுங்கள் அவர்தான் செய்ய முடியும் அவர்தான் செய்ய முடியும் ஒரு ஏழாயிரத்து ஐநூறு பேர் கொண்ட ஒரு அரங்கம் ஏழாயிரத்து ஐநூறு பேரை கூட்டி ஒரு கவிதை படிக்கணும் அப்படி ஆசை கலைய நூற்றாண்டு விழா நிறைவு விழா அங்க நடக்கணும் அப்படி ஆசை அவர் சொன்னார் எனக்கு நினைவு சின்னமா சொன்னார் சிங்கப்பூரில் எனக்கு நினைவு செல்லமா என்ன சொல்லுகிறீர்கள் சிங்கப்பூரே என் நினைவு சின்னம் நான் கட்டி எழுப்பிய நாடு பாலு அவர்களே உங்களுக்கு தூத்துக்குடி துறைமுகம் ஒரு நினைவு சின்னம் எண்ணூர் துறைமுகம் நினைவு சின்னம் நெடுஞ்சாலைகள் பாலங்கள் உங்கள் நினைவு சின்னம் கூட்டுக்குடிநீர் திட்டம் உங்கள் நினைவு சின்னம் வடுவூர் விளையாட்டு திடல் உங்கள் நினைவு சின்னம் தஞ்சாவூர் உங்கள் நினைவு சின்னம் கத்திப்பாரா பாலம் உங்கள் நினைவு சின்னம் இவைகளெல்லாம் ஒரு மனிதனுக்கு கிடைத்த மிகப்பெரிய வாய்ப்புகள் அந்த வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்திக் கொண்டீர்கள் இன்னும் நீட்டுவதற்கு எனக்கு வார்த்தை இருக்கிறது நேரம் இல்லை வார்த்தையை விட நேரம் பெரியது என்பதனால் வாழ்க பாலு வளர்க பாலு அவர் இன்னும் பல புதிய புதிய சிந்தனைகளை இந்த மண்ணுக்கு உருவாக்கி கொடுப்பது புதிய திட்டங்களை நிறைவேற்றி தரவும் பாலுவின் திறமை தேவை அவர் தோள்கள் தேவை அவர் உயரம் தேவை அவர் வலிமை தேவை எனக்கு எல்லாவற்றையும் பிடித்தது கலைஞரை போலவே தளபதிக்கும் துணையிருக்கும் உங்கள் துணிச்சல் தேவை இதனால் பாலு அவர்களே கழகம் வேறு பாலு வேறு என்றில்லாதபடி கழகமே பாலு வாழுவே கழகம் என்று ஆகிவிட்டீர்கள் வெல்க உங்கள் வாழ்க்கை வாழ்க உங்கள் உணர்வு நன்றி வணக்கம்